குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சு எந்த முறையில சரியான முறையில எப்படி வழிபாடு செய்யணும்னு மக்களுக்கு சொல்லுங்க.
வீட்டுக்கு அழைக்கிறதுக்கு முன்னாடி முன்ன அந்த குலதெய்வத்தை நம்ம ஃப்ரெண்டாக்கிக்கணும். எப்படின்னா எந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி, குலதெய்வ ஃபோட்டோ இருக்காது, குலதெய்வ ஃபோட்டோ வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிடி மண் வந்து எடுத்துட்டு வாங்க உங்கள் குலதெய்வ கோயிலில் வந்து. குலதெய்வ அருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த குலதெய்வ அருளை நம்ம பெற்றுக்கொள்ளவும் முடியும். அது நம்ம தாய் தகப்பன் மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளேயும் குலதெய்வத்தோட எனர்ஜி கொண்டு வர முடியும். அதனால் வந்து இந்த விஷயத்த நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணி எல்லாரும் வாழ்க்கையில வாழ்வாங்கு வாழ மனதால நம்பிக்கையோட நீங்க செய் செய்து பாருங்க, பொருளாதாரம் எப்படி மேம்படுதுன்னு பாருங்க. நீங்க
ரொம்ப சிறப்பு மேம். குலதெய்வ பிடிமண் எப்படி எடுத்துட்டு வர்றது, அது எப்படி வழிபாடு செய்யறது. பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பெண் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிமா.
நற்பவி மேம். மேம், நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க மக்களுக்காக. பூஜை அறை குறிப்புகள்லாம் நம்ம போட்டிருக்கோம். கோவில்ல என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்திருக்கோம். இன்னைக்கான டாபிக் வந்து குலதெய்வ வழிபாடு. குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சு எந்த முறையில சரியான முறையில எப்படி வழிபாடு செய்யணும்னு மக்களுக்கு சொல்லுங்க மேம்.
நிச்சயமாங்கம்மா. குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கலாம். வீட்டுக்கு அழைக்கிறதுக்கு முன்னாடி முன்ன அந்த குலதெய்வத்தை நம்ம ஃப்ரெண்டாக்கிக்கணும். எப்படின்னா எந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி, ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசையிலையும், பெண் தெய்வமாக இருந்தாலும் பௌர்ணமியில அந்த ஆலயத்துக்கு போயிருங்க, அந்த கோவிலுக்கு போயிருங்க. எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தாலும் ஒரு முறையாவது, வருடம் ஒரு முறையாவது போகணும். அப்போ அந்த மாதிரி நீங்கள் போயிட்டு ஐந்து தேங்காய் வாங்கிக்கிங்க. ஐந்து தேங்காய் வாங்கி உடச்சிங்கன்னா பத்து மூடி கிடைக்கும். ஒரு மூடி எடுத்துட்டு ஒன்பது தேங்காயில் சுத்தமான நெய் போட்டு ஒவ்வொன்றுலையும் ரெண்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு வாங்க. தீபம் ஏற்றிட்டு ஒரு மணி நேரம் அந்த ஆலயத்தில் உட்காந்துருந்துட்டு வாங்க. இது ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். இப்போ அதன் பிறகு வந்து அதுக்கு வந்து சிறப்பு கொடுக்கறது, வாழைப்பழம் தேங்காய்லாம் கொடுத்து ஊதுபத்தி கற்பூரம்லாம் பூசாரிக்கிட்ட இல்லை ஐயர்கிட்ட கொடுத்து பூஜை பண்ணி அந்த தெய்வத்துக்கு வந்து வஸ்திரம் சாற்றி நல்லா பூஜை பண்ணிட்டு வாங்க. இது ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயத்த உங்களுக்கு கொடுக்கும். இது தொடர்ந்து வாய்ப்பு இருக்கிறவங்க மாதந்தோறும் கூட பண்ணுறது சிறப்பு. ப்ளஸ் வந்து வீட்டுக்கு அழைக்கணும் அப்படின்னா சில கோவில் குலதெய்வ கோவில்கள்லேருந்து கொஞ்சம் மண் எடுத்துகிட்டு வரலாம், தப்பு கிடையாது. அந்த கோவிலுக்கு வந்து ஒரு உண்டியல் போட்டு ஒரு நூறுரூவா போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மண் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து அதை வந்து ஒரு மஞ்சள் துணியில் வச்சு அதில் ஒரு ஒரு ரூபா காயின் வச்சு கட்டி பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணி ஒரு நாள் முழுக்க வச்சுருந்து அடுத்த நாள் வீட்டுக்கு உள்ளே, அதாவது நம்மளோட மெயின் என்ட்ரன்ஸில் வீட்டுக்குள்ளே இந்த முடிச்சை நீங்கள் கட்டி வச்சிடணும்.
டெய்லி தீப தூப ஆராதனை காட்டணும். குலதெய்வத்தோட ஃபோட்டோ வீட்டில் வச்சுக்கலான்னு சொன்னாங்கன்னா அந்த ஃபோட்டோ வச்சு பூஜை பண்ணணும். இது எல்லாமே ஒரு சிறந்த மாற்றத்தை கொடுக்கும். நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறணும், நமக்குள்ள கஷ்டங்கள்லாம் தீரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம பிடிக்க வேண்டியது குலதெய்வத்தை. இது மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய தகவல்கள் வந்து ஆன்லைன் கன்சல்டேஷனில் அஸ்ட்ராலஜியில் சொல்லித்தரேன். வாய்ப்பு இருக்கிறவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்கள் என்ன குலதெய்வம் உங்களுக்கு, அதை எப்படி வழிபடணும், அதுக்குண்டான நம்பர் என்ன அப்படிங்கிறத நிறைய விஷயம் சொல்கிறேன். ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். நற்பவி. பேருக்கு வந்து குலதெய்வ ஃபோட்டோ இருக்காது, குலதெய்வ ஃபோட்டோ வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிடி மண் வந்து எடுத்துகிட்டு வாங்க உங்கள் குலதெய்வ கோயிலேருந்து. அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு மஞ்சள் கலர் துணியில் அந்த ஒரு பிடி மண்ணை வச்சுட்டு அது கூட ஒரு ஒரு ரூபாய் காயின் வச்சு அதை வந்து முடிச்சு மாதிரி கட்டி குலதெய் அதை வந்து குலதெய்வமாக நினச்சி, இப்போ மண் பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறோம் இல்லைங்களா சாணத்தில், அந்த மாதிரி மண்ணு பிடிச்சி வச்சுருக்கோம் குலதெய்வத்தை. அந்த குலதெய்வத்தை முடிச்சுக்கு முன்னாடி டெய்லி விளக்கேற்றுங்க. அது வந்து நெய் தீபமாக இருக்கிறது சிறப்பு. தீபம் ஏற்றி க பத்தி கற்பூரம் காட்டி பிரார்த்தனை பண்ணுங்கள். அந்த மண்ணு முடிச்சு தான் உங்கள் குலதெய்வங்கிற எண்ணத்தோட அந்த பிரார்த்தனை பண்ணிங்கன்னா நிச்சயமாக குலதெய்வ அருள் உங்களுக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா உங்களோட கர்மா தீர்ந்துருச்சு அப்படிங்கிறது அர்த்தம். நிறைய விஷயங்களில் வந்து நம்ம வந்து குலதெய்வத்தை முன்னிலைப்படுத்தி வழிபாடு பண்ணும்போது நமக்கு பரிபூர்ணமான வெற்றி கிடைக்கும். நற்பவி. அதாவது நம்ம வந்து இந்த பிடிமண் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம், ஏற்கனவே வாசப்படியில் வந்து நம்ம வந்து கட்டி வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கு வந்து நிரந்தரமாக எப்போவுமே பூஜை பண்ணிகிட்டே இருக்கணும். மஞ்சள் குங்குமம் பூசி விடணும். ப்ளஸ் வந்து தீப தூபம் ஆராதனை காட்டணும். அமாவாசை பௌர்ணமியில் நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வரணும். இந்த மாதிரி பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா குலதெய்வ அருள் இல்லை அப்படின்னா வீட்டில் வந்து பொருட்கள் கீழே உளுந்து விழுந்து உடையும், சண்டை போட்டுக்குவாங்க, பிள்ளைங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்குவாங்க, எதை தொட்டாலும் நஷ்டமாகவே இருக்கும். நமக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னு நம்மளே யோசிக்கிற அளவுக்கு நம்மளோட வாழ்க்கை தரம் இருக்கும். அப்போ இதெல்லாம் இந்த மாதிரிலாம் நெகட்டிவாக நடக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு வந்து குலதெய்வ அருள் இல்லைங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ குலதெய்வ அருள் வேணும் அப்படின்னா நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போகணும். நான் சொன்ன மாதிரி குலதெய்வத்தோட அருளை வீட்டுக்கு வீட்டை எனர்ஜி சாரி குலதெய்வத்தோட எனர்ஜி வீட்டில் இருக்கணும்னா குலதெய்வ கோவில் மண்ணை நம்ம எடுத்துகிட்டு வரணும். அந்த மண்ணை எடுத்துக்கிட்டு வரணும் அப்படின்னா அந்த கோவிலுக்கு ஒரு உண்டியல் போடணும். அங்கே அங்கே பூஜை பண்ணுற பூ பூசாரியோ குருக்களோ யாருக்கோ நல்ல ஒரு தானம் ஒரு ஐநூறுரூவா கொடுங்க, தப்பு கிடையாது. இந்த மாதிரிலாம் அவங்க மனம் மகிழ்ந்தாதான் இந்த தெய்வம் நமக்கு ஃபஸ்ட்டு உள்ளே வரும். அது மாதிரிலாம் ஃபாலோ பண்ணுங்க. அது மாதிரி இப்போ நல்ல குலதெய்வ அருள் வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா தூங்குவீங்க, மனசு ரிலாக்ஸாக இருக்கும், ஹாப்பியாக இருப்பீங்க, எல்லாமே பாசிட்டிவாக போயிட்டே இருக்கும். அதாவது க தப்பாக பேசிகிட்டு இருந்த பிள்ளைங்களாம் நல்லா பேச ஆரம்பிக்கும். யா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாத சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்களாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க ஆரம்பிப்பாங்க, மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கும். அப்புறம் தான் பணமெல்லாம் வரும். இதெல்லாம் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால வந்து சிறப்பாக ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வந்து குலதெய்வ அருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த குலதெய்வ அருளை நம்ம பெற்றுக்கொள்ளவும் முடியும். அது நம்ம தாய் தகப்பன் மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளேயும் குலதெய்வத்தோட எனர்ஜி கொண்டு வர முடியும். அதனால் வந்து இந்த விஷயத்த நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணி எல்லாரும் வாழ்க்கையில வாழ்வாங்கு வாழ மனதார வாழ்த்துக்கள்.
ரொம்ப அழகா குலதெய்வ வழிபாடு பத்தி சொன்னீங்க மேம். பிடிமண் எப்படி எடுத்துட்டு வர்றதுன்னு சொல்லியிருக்கீங்க. குலதெய்வ கோவிலுக்கு நம்ம போறோம்னா அங்க வாங்கி கொடுக்க வேண்டிய பொருட்கள்லாம் என்ன மேம்?
பா அதாவது நிறைய அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுப்பாங்க. அது உடனே அன்னைக்கு ஒரு நாள் அபிஷேகம் பண்ணிட்டு முடிச்சிருவாங்க. எப்பவுமே இப்போ உதாரணத்துக்கு நான்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இருபத்தஞ்சு கிலோ வெல்லம், இருபத்தஞ்சு கிலோ அரிசி, அதுக்கு ஏலக்காய், திராட்சை, முந்திரி, நெய் எல்லாமே வாங்கி கொடுத்துருவேன். ஏன்னா அந்த அங்கே ப நம்ம வந்து ஒரு நாள் போயிட்டு, ஏன்னா எங்களுதெல்லாம் ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்குது. அப்போ ஒவ்வொரு நாளும் போய் நம்மளா பொங்கல் வச்சிட்டு இருக்க முடியாது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வச்சு எல்லாருக்கும் தானம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி கோவில்களில் வந்து பூஜை படைக்கிறதுக்கு அரிசி, வெல்லம், சர்க்கரை சர்க்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் ஒரு கிலோ கூட வாங்கி கொடுங்க. இல்லை அரை கிலோ வெல்லம், அரை கிலோ அரிசி கூட வாங்கி அதுக்கு தகுந்த மாதிரி பொருள் வாங்கி கொடுங்க. நிச்சயமாக ஒரு இரண்டு மூன்று வாரங்கள் இது மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா அடுத்தது ஒரு கிலோ வாங்கி கொடுப்பீங்க, அடுத்தது ரெண்டு கிலோ, ஐம்பது கிலோ வாங்கி கொடுக்குற அளவுக்கு உங்கள் பொருளாதார மாற்றம் வந்துடும். இதெல்லாம் நம்பிக்கையோடு நீங்கள் செய் செய்து பாருங்க, பொருளாதாரம் எப்படி மேம்படுதுன்னு பாருங்க. நீங்கள்
நம்ம வீட்டுல பூஜை அறை எந்த திசை நோக்கி இருக்கணும், அதனுடைய சரியான முறை என்ன?
கிழக்கு பார்த்து ஒரு வீட்டோட வடமேற்குல இருக்கலாம், வடக்கு பார்த்து ஒரு வீட்டோட தென்கிழக்குல இருக்கலாம். இது ரெண்டே இடம் தான்.
பணம் ஈர்ப்பதற்கான ஏஞ்சல்ஸ் நம்பர் சொல்லுங்க மேம்.
பணம் ஈர்க்கிறதுக்கு வந்து ஏஞ்சல் நம்பர் அப்படிங்கிறது ஒன் டூ ஒன் டூ. இந்த ஒன்று பன்னிரெண்டு பன்னிரெண்டு அப்படிங்கிற இந்த எண்கள் வந்து பெரிய அளவு பொருளாதாரத்தை ஈர்த்து கொடுக்கும். இது வந்து உங்களோட GPay, Google Pay, sorry Google Pay, PhonePe எல்லாத்துக்கும் பின் நம்பராக கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏடிஎம்க்கு பின் நம்பராக வச்சுக்கலாம். One two one two super success.
வீட்டை வந்து துடைக்க கூடாத நாட்கள் அப்படின்னா நீங்க எதெல்லாம் சொல்லுவீங்க?
வீட்டை துடைக்கக்கூடாத நாட்கள் அப்படிங்கிற ஒரு நாளுன்னு எடுத்துக்கலாம். வெள்ளிக்கிழமை மட்டும்தான் துடைக்கக்கூடாது, மற்ற நாள் எல்லா நாளுமே துடைக்கலாம்.
நம்ம வீட்டுல கேட்கக்கூடாத சப்தங்கள்லாம் என்ன?
வீட்டில் கேட்கக்கூடாத சத்தங்கள் வேணால் சத்தமாக பேசுகிறதே முதல்ல தவறு. அது கீழே பாத்திரங்களை போட்டு உடைக்கிறது, உருட்டுறது, இதெல்லாமே தவறான விஷயங்கள் தான்.
ரொம்ப சிறப்பு மேம். குலதெய்வ பிடிமண் எப்படி எடுத்துட்டு வர்றது, அது எப்படி வழிபாடு செய்யறது, நம்ம குலதெய்வ கோவிலுக்கு வருஷத்துக்கு ஒரு முறையாவது போகணும்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி கோவிலுக்கு போகும்போது நம்ம என்னென்னலாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னும் ரொம்ப ஒரு அற்புதமான குலதெய்வ வழிபாடு பத்தி சொன்னதற்கு நன்றி மேம்.
நற்பவிம்மா, நன்றிம்மா.